Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையை உலுக்கிய கோர விபத்து, சிறுமி உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் ராஜபக்ஷ குடும்பத்தினரா? சந்தேகம் வெளியிட்டுள்ள சாணக்கியன். பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்து மலையக நகரங்களில் போராட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் மீது தாக்குதல் முயற்சி. சுதந்திர கட்சியின் கொழும்பு தலைமையகத்துக்கு முன்னால் பதற்ற நிலை. இலங்கையில் பயங்கர விபத்து சம்பவம், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழப்பு. கடையொன்றுக்குள் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. 23ஆம் திகதி மூடப்படும் மதுபான சாலைகள். தொடர்வன விரிவான செய்திகள். பதுளை தியத்தலாவை பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் சிறுமியொருவர் உட்பட 7 பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த விபத்தில் காயமடைந்த 20 பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த 7 பேரில் 4 பந்தய உதவியாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தினை அடுத்து நடைபெறவிருந்த எஞ்சிய அனைத்து பந்தய போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தியத்தலாவை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேச விசாரணைக்கு தயார் என கூறியவர் இன்று 300 கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணையை செய்வதற்கு தயங்குகின்றார் என்றால் இதன் பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்துகிறது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இன்று நடைபெற்றுள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கொடூரமான ஈஸ்டர் குண்டுவெடிப்பு கொலை நடந்து 5 ஆண்டுகள் பூர்த்தியாகியிருக்கிறது. இந்த குண்டு தாக்குதல் இயல்பாக நடந்ததா? இதற்கு பின்னால் ஒரு பின்புலம் இருந்ததா? அரசியல் லாபம் அடைவதற்காக செய்யப்பட்டதா என பல சந்தேகங்கள் அந்த நேரத்தில் எழுந்தது.
5 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் அந்த சந்தேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்து சந்தேகத்துக்கிடமில்லாமல் இது ஒரு அரசியல் பின்புலத்துடன் சம்பந்தப்பட்டது என்பது போல் தென்படுகிறது. இந்த கொலைக்கு பின்னால் இருந்த எவரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. 5 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் இது விசாரணைக்குரிய காலமல்ல, தீர்ப்பு வழங்க வேண்டிய காலமாகும். வத்திக்கான் போப்பாண்டவர் உட்பட மதத்தலைவர்கள் பலராலும் எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்தும் இலங்கை அரசாங்கம் மக்கள் நம்பக்கூடிய வகையில் இதுவரை மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் வழங்கவில்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்பிற்கு பின்புலத்தில் இருந்தவர்கள் யார் என்பது கடந்த வருடம் சேனல் 4வில் வெளிவந்த ஆவணப்படம் மூலமாக பல சந்தேகங்கள் இன்றும் எழுப்பப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற, தமிழ் வாக்காளர்கள் அதிகம் இருக்கின்ற மட்டக்களப்பிலே ஏன் இந்த குண்டுவெடிப்பு நடந்தது என்றால், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காணொலியிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அவர்களுடைய ஊடக பேச்சாளர் அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்களை பார்த்தால் எம்முடைய மக்களுக்கு உண்மை புரியும். குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் அணு அணுவாக செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த மாவட்டத்திலிருந்து நாங்கள் அகற்ற வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். நாட்டை விட்டு அகற்ற வேண்டுமானால் அவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தியும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்தும் மலையக நகரங்களில் இன்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போராட்டத்திற்கு சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பில் இருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டுள்ளது. சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பில் இருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டது. கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புசல்லாவை அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா இன்று அவர் கலந்து கொண்டு அடுத்த நிகழ்வுக்கு செல்ல முற்பட்ட போதே அவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து மக்களின் கடும் எதிர்ப்பினால் தாக்குதல் மேற்கொள்ள வந்த நபர்கள் பின்வாங்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் அமைந்துள்ள சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று காலை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையில் இடம்பெற்ற நிறைவேற்றுக் குழு கூட்டத்தின் பின்னரே இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட நிலையில் இந்த பதற்ற நிலை ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. கட்சியின் தலைமையகத்தின் அண்மையில் பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போனதாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த கட்டடத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் அமைச்சர் விஜயதாச உள்ளிட்ட குழுவினர் உள்ளே செல்ல முற்பட்ட பொழுது பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
காலி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் எல்பிட்டிய அவித்தாவ பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியும் கொள்கலன் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தில் 68 வயதான முச்சக்கர வண்டி சாரதியும் அவரது 10 வயது பேரனும் 7 வயது பேத்தியும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்த உயிரிழந்தவரின் மனைவி, மகள் மற்றும் 18 வயது பேரன் ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் கொள்கலன் வாகன சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். இதேவேளை விபத்து சம்பவம் தொடர்பில் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியில் கடையொன்றில் வைத்து பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். உரகஸ்மன்ஹந்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஸ்டிக்கர் கடையொன்றில் நேற்று காலை கொலை செய்யப்பட்ட நிலையில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஊரகொட விதானகே யமுனா நிரோசினி விதான என்ற 43 வயது பெண்ணை கடையில் உள்ள அறையொன்றில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு நேற்று காலை எல்பிட்டிய பதில் நீதவான் வருகை தந்து பார்வையிட்டதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவிட்டுள்ளனர். நேற்று அதிகாலை 5:45 மணியளவில் மனைவி கணனியில் வேலை செய்து கொண்டிருந்த போது இருவர் வந்து கூறிய ஆயுதத்தால் கழுத்தை அறுத்து சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் எல்பிட்டியை சேர்ந்த லால் நிசாந்த் என்ற 25 வயதுடைய இளைஞன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கொலையாளிகள் இருவரும் மனைவியிடம் பணம் கேட்டதாகவும் பணத்தை கொடுக்காததால் கூறிய ஆயுதத்தால் அவரது கழுத்தில் தாக்கியதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொலை செய்யப்பட்டவரின் கணவரின் வாக்குமூலங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளார். அந்த வகையில் குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாதாந்தம் 10 கிலோ அரிசி வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஊவா பரணகம் அம்பகஸ்தோவ விளையாட்டரங்கில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான தேசிய அரிசி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பௌர்ணமியை முன்னிட்டு ஏப்ரல் 23ஆம் திகதி மதுபான சாலைகளை மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் மே மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் மே 22, 23, 24ஆம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.